முற்றம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஆட்சி தமிழறிஞர் Ilakuvanaar Thiruvalluvan அவர்கள் முப்பத்தாறு ஆண்டுகாலம் தமிழ் வளர்ச்சி பணி, தமிழ் மொழியின் வளர்ச்சி, கல்வி பணி என்று பல்வேறு அரசு பணிகளில் பணியாற்றியவர். பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தவர். சிறந்த ஒழுக்க நெறிகளையும் ஏற்படுத்தியவர். அவரோடு இன்று பேசப்போகிறோம். இன்றைய பேசுபொருளாக சண்டாளர் என்ற ஒரு பதம் சுற்றி சுற்றி வருகிறது. அதை பற்றி அறிஞரிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
எழுத்தை காப்போம், மொழியை காப்போம், இனத்தை காப்போம். ஐயா, உங்களுக்கும் முற்றம் நேயர்களுக்கும் வணக்கம்.
இந்த சண்டாளர் இப்படி ஒரு பதம் இப்படி சுற்றி வருகிறது,
அதாவது சண்டாளம் என்பது சனாதனத்தின் வித்தே. Sandaalan, சண்டாளி, சண்டாளர் என்று இத்தகைய சொற்பயன்பாட்டை ஒழிக்க வேண்டுமானால் நாம் சனாதனத்தை முற்றாக ஒழிக்க வேண்டும்.
எதனால் இப்படி கூறுகிறீர்கள்?
ஆரியத்தின் அடிநாதமே varnashram தான். அந்த வர்ணாசிரமத்தை வலியுறுத்துவதுதான் Sanathanam. சாதி பிரிவுகளை உண்டாக்கி அதை உண்டாக்க நான் என பெருமைப்படுவர் கிருஷ்ணன். அந்த சாதி பிரிவுகளை இந்த சாதி பிரிவு இடையே திருமணம் நடந்தால் அதை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அதற்கிடையே ஒவ்வொரு வர்ணாசிரமத்திற்கும் இடையே பிறப்பவர்களுக்கு சாதி பேர் சூட்டி இழிவுபடுத்த.
அதாவது இந்துக்கள் என்று சொல்லப்படுகிறவர்களையே அந்த வகுப்பார்ட்டி அடுத்த வகுப்புல வந்து திருமணம் பண்ணக்கூடாது அப்படி ஒரு
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதான் என்ன சொல்றதுன்னா, நாலு வர்ணம் தான். அதை பொறுத்தவரை நாலு வர்ணத்தில் மேல் வர்ணம் அல்லது கீழ் வர்ணத்தார்கள் பிராமண பெண்களுடன் திருமணம் செய்து கொண்டால் பிறக்கக்கூடியவர்களுக்கு அவர்களெல்லாம் ஒரு தனித்தனி சாதியாக ஏறத்தாழ இருபத்தாறு சாதிகள் குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட சாதியில் பிறப்பை இழிவாக சொல்கிறது. ஏன் இழிவாக சொல்கிறார் என்றால், நாலு வர்ணத்திலும் கலப்பு ஏற்பட்டதென்றால் அந்த உயர்வு தாழ்வு போய்விடும். பிராமணர் உயர்வு என்பது போய்விடும். ஏவல் செய்ய பிறந்தவர் ஒரு இனம் என்பதும் போய்விடும். அதை தடுப்பதற்காக எவ்வாறாக சாதிகளிடையே ஒரு புதிய சாதியை உண்டாக்கி செய்கிறது. அது மட்டும் இல்லை, மேலும் பதினைந்து கீழான சாதி என்று குறிப்பிடுகிறது. இவ்வாறு மக்களிடையே பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆணும் பெண்ணும் தான், ஆனால் சாதியை உண்டாக்குகிறது. ஒரு வேடிக்கை ஒன்று பார்க்க வேண்டும். பிராமண பெண்ணுடன் திருமணம் செய்யக்கூடிய பொழுது, அதாவது பிற வகுப்பார் செய்தால்தான் அதே கீழான சாதி என்று கூறுகிறது.
பார்ப்பன ஆண் மற்ற பெண்,
பிராமண பெண்ணோட அதான் Paarpanar மற்ற பெண்ணோட கூடி குழந்தை பெற்ற கிடையாது.
அது வந்து உயர்வு.
ஏன்னா அந்த கைபர்கனாவிலே ஆயுதங்கள் வந்த பொழுது அது சொல்லக்கூடியது விளக்கங்கள். அவர்களுக்கு இங்கு பெண்கள் இல்லை, தனியாக வந்தவர்கள் ஆகிய திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த சூழலிலே அவர்களுக்கு பிறந்தவர்களையும் இழிவுபடுத்தினோம் என்றால் பிராமணன் என்ற வகுப்பை இல்லாமல் போயிடும். எனவேதான் பிராமணன் எந்த பெண்ணை திருமணம் செய்தாலும் அதை பற்றி ஒன்றும் சொல்லாமல்,
அதாவது தங்களது ஏமாற்று வேலையை தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக செய்த ஏற்பாடு.
ஆமாம் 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 அதே எந்த அது மே எந்த வர்ணமாக இருந்தால் அந்த வர்ணத்தில் ஏதாவது குறிப்பிட்ட வர்ணம் இன்னொரு வர்ணம் கூடி ஒரு குழந்தை பிறக்கிறது.
அந்த கூடி பிறந்த குழந்தையும் இன்னொரு இரண்டு வர்ணத்தை கூடி பிறந்த குழந்தையும் தான் அது ஒரு சாதி. இப்படி சாதியை பற்றி மிக இழிவாக சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் இந்த Sandaalan என்பது.
சரி, இதெல்லாம் சொல்லிட்டீங்க. சண்டாளர் என்றால் என்ன?
சூத்திர ஆணுக்கும் பிராமண பெண்ணுக்கும் பிறந்தும் குழந்தைகள் சண்டாள சாதியினர் என்று சொல்கிறோம். அது மட்டுமல்ல, இத்தகைய பல்வேறு சாதி பிரிவு சொல்கிறதா, ஒவ்வொரு சாதி பிரிவுக்கும் ஒவ்வொரு தொழில் அல்லது வேலையை மனு வரையறுக்கிறது. அவ்வாறு வரையறுக்கும் பொழுது சண்டாளியின் தொழில் பிணத்தை எரித்தல் அல்லது மரண தண்டனை நிறைவேற்று என்று சொல்கிறது. அது மட்டும் அல்லாமல் மற்றொரு பிரிவினரையும் சண்டாளர் என்று சொல்கிறார். யார் என்றால் இந்த நான்கு வர்ண கோட்பாட்டை ஏற்காதவர்கள், புத்த சமயத்தை பின்பற்றுபவர்கள், சமண சமயத்தை பின்பற்றுபவர்கள்.
நாத்திகர்களையும் சேர்த்துக்கலாம், நாத்திகர்களையும் சேர்க்கலாம் அதில்.
ஆ யார?
நாத்திகர்கள்,
அதான் அதான் கடவுள் மறுப்பாளர்கள். சரி சார், கடவுள் மறுப்பாளர்கள். ஆதி அப்பொழுது ஆசீவகம் ஒரு சமயம் இருந்து அந்த சமயத்தை சேர்ந்தவர்கள்.
ஐயனார்.
ஆமாம், அவர் அதான் அவர்களையெல்லாம் வந்து இழிவாக சொல்கிறது. அதாவது பிராமணிய சமயத்தை பிறவற்றை இழிவாக சொல்லி அவரும் சண்டா என்று சொல்கிறது.
அப்போ பௌத்தர்கள் ஆசிவர்கள்லாம் அந்த சண்டாளர்களா?
ஆரியன் கருத்துப்படி ஆரியன் கருத்துப்படி அவர் சண்டாளன்.
ஆ, இப்போ சண்டாளர் என்பதற்கு பொருள் என்ன?
நேர்பொருள் என்னவென்றால் சண்டு ஆள், அதாவது இந்த சொல்லை இரண்டாக பிரிக்கிறார்கள். அந்த பிரித்து அந்த பிரிவின் மூலம் பொருளை உண்டாக்கிறார்கள். அவ்வாறு சொல்வதன் காரணமாக என்ன சொல்கிறார் என்றால், சண்டு என்றால் பயனற்றது அல்லது பதர், அதை ஆள்வன். ஆக சண்டாள் என்பவன் பயனற்றவன். யாருக்கு பயனற்றவன்? நான்கு வர்ண கோட்பாட்டை மேன்மைப்படுத்தக்கூடிய பிராமணனுக்கு பயனற்றவன்.
பயனற்றவன்.
நான்கு வர்ண கோட்பாட்டை ஏற்காதவனுக்கு பயனற்றவன். அதாவது என்ன சொல்கிறது,
அது எப்படி பயனற்ற? அவங்க பணத்தை எரிக்கணுன்றது இவர் தான் எரிக்கணும்.
அது அது அவனுக்கு தேவைப்படுது. அதனால் அது அதே சமயம் நான்கு வர்ணத்தையும் ஏற்றுக்கிறவங்கள உயர்த்துது.
ஆ,
யார் யார் நான்கு வர்ணத்தை ஏற்கலையோ அவர்களெல்லாம் சண்டாள் என்று சொல்லு. அது மட்டுமல்ல, சண்டாளர் எப்படி இழிவு என்று பெயர் வந்து பாருங்க உங்களுக்கு. சண்டாள் என்றால் பாவி, ரெண்டை அதாவது துரோகி, கொலைகாரன், பெரும் பாதகம் செய்பவன், சிறிதளவு கூட இரக்கமில்லாதவன், கொடும் பாதகன், இவ்வாறு பல்வேறு பொருளையும் கொடுக்கின்றது. இந்த தொல்காப்பியத்திலேயோ அல்ல சங்க காலத்திலேயோ சங்க இலக்கியங்களோ பிற அறநூல்களிலோ காப்பி இலக்கியங்களோ சண்டா என்ற சொல்லே கிடையாது.
இல்லை. ஆ
பின்னால் பின்னாலும் கூட நீதி என்பவர் நூலே ஒன்று வந்தது. பிற பெத்லகேம் என்பா என்பவர் ஏழு எடுத்து வந்திருக்கிறது. அதெல்லாம் அவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு இடம்பெறும். ஆனால் எட்டாம் பத்தாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட பிங்களணி என்னும் சிவாகரணி என்னும் சண்டா என்று சொல்லி குறிப்பிட்டார். அதெல்லாம் இவ்வாறு தான் பொருளை குறிப்பிட்டார். இந்த பொருள் அவர் உருவாக்கி எப்படி அந்த மனு ஆதிக்கம் செலுத்தும் பொழுது மனு சொன்ன பொருளின் மூலமாக சண்டாள் என்ற இழிவானவன் என்று சொல்கிறது. ஆக சண்டாள் என்ற சொல் கலப்பு திருமணத்தை குறிப்பது மட்டுமல்லாமல் இவ்வாறு இழிவானவர் என்று சொல்கின்ற காரணத்தால் இந்த கலப்பு திருமணம் செய்து குழந்தைகள் பிறந்தால் அது இழிவான பிறப்பாகிவிடும். ஆகவே நாம் செய்யக்கூடாது என்று அச்சத்தை உண்டாக்கிறது.
சண்டாளர்கள் தொடர்பாக ஒரு ஆணை வந்திருப்பதாக சொல்கிறாங்களே, அது என்ன ஆணை, என்ன அதை பற்றி விவரங்கள் என்ன?
இது ஊடகத்தில் வந்த தவறான செய்தி. Sandaalan என்பது குறித்து எவ்வகை ஆணையும் வரவில்லை. ஆனால் tamilnadu அந்த பழங்குடியினர் மாநில ஆணையம் இருக்கிறார், அது அரசிற்கு பரிந்துரைத்துள்ளது. அந்த பரிந்துரைத்து செய்தி குறிப்பாக இருக்கிறது. உடனே ஆகா ஓ என்று சொல்லி குறித்து ஆணை வந்துவிட்டு என்று சொல்ல, அதில் கூட என்ன சொல்கிறார்கள்? சண்டாளை என்ற சொல்லை வேடிக்கையாக பயன்படுத்துவது, கேலியாக பயன்படுத்துவது, அரசியல் மேடைகளில் செய் வசைபாடுவதாக பயன்படுத்துவது, திரைப்படங்கள் நகைச்சுவையாக பயன்படுவது போன்றதெல்லாம் குற்றச் செயல்கள். இதை உணராமல் இருக்கிறார்கள். ஆகவே இவற்றையெல்லாம் பயன்படுத்த கொண்டு அறிவுறுத்துகிறது. இப்போ தான் இப்போ சட்டம் இருக்கா, இந்திய தண்டனை சட்டம் எப்படி பேரை மாற்றி விட்டார் வைத்துக்கொள்வோம்.
இது ப
அந்த தண்டிப்பு சட்டத்திலே இன்னின்ன குற்றம் சார் இன்னின்ன தண்டனை என்று இருக்கிறது. அப்படி இல்லாமல் பொதுவாகவே இன்னொரு குற்றம் செய்யக்கூடாது என்றால் யாராவது செய்யாமல் இருப்பார்களா? ஆக இதெல்லாம் செய்யக்கூடாது என்று அறிவுரைத்தான். அது என்ன சொல்கிறார்? அறிவுறுத்தப்படுகிறது என்று சொல்கிறார். அறிவுறுத்த என்ன பெரிய விளை வந்து விட போகிறது?
அது சட்டமாகவில்லை.
சட்டமாக. அடுத்தது அரசிற்கு பரிந்துரைக்கிறார்கள். இவ்வாறு பேசுபவர்களெல்லாம் அரசு வன்கொடுமை தட்ட தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் பரிந்துரைக்கிறது. நம்ம முதல்வர் அவர்கள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றில் சட்டமன்றத்தில் இந்த tamilnadu பழங்குடியினர் இந்த பட்டியலினத்தவருக்கான ஒரு ஆணையத்தை உருவாக்கிவிட்டு அப்பொழுது என்ன கூறுகிறார் என்றால், இது ஒரு தன்னாட்சி ஆணையமாக இருக்கும், அதாவது தனித்து செயல்பட ஆணையமாக இருக்கும் சொல்கிறார். ஆனால் இது தனித்து செயல்படக்கூடிய ஆணையமாக இருக்கின்றது என்றால் இதுவரைக்கும் அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும், ஆணை பிறப்பித்திருக்கலாமே. என்ன காரணம்? தெளிவாக சொல்லலாம், இது தவறு சொல்லக்கூடாது, தெளிவாக தண்டனை என்றால் வரையறுத்த என்னென்ன தண்டனை என்று அதிலே குறிப்பிட்டிருக்கலாம். பொதுவாக மேம்போக்காக இது குற்றம், பேசக்கூடாது செய்யக்கூடாது என்றால் ஏதோ பூச்சி பூசுகிற மாதிரி இருக்கு. அடுத்தது இந்த சண்டாள் என்பது சாதி. இந்த சாதி என்பது நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேருக்கு தெரியாது. என்று பேச்சு வலிக்கிற நாம் சண்டாள பாவி, சண்டாள துறையை, சண்டாளன்னு திட்டுகிறார்கள். அந்த மாதிரி சொல் வந்தது காரணமாக மக்கள் அவர் சாதி பேர் என்றே தெரியும். ஆனால் இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் சண்டா என்று சாதி இருக்கிறது. ஆக இந்த சண்டாள என்பதை ஒழிக்க வேண்டும் என்றால் அந்த பெயரை இந்தியா முழுவதும் ஒழிக்கப்பட வேண்டும்.
மனுநீதி ஒழிக்கப்பட வேண்டும்.
ஆமாம், அடுத்த சொல்லிட்டீங்க. அதாவது மனுநீதியினால தான் சண்டாளம். ஏன் மனுநீதி தான் சண்டாளுங்கிற ஒரு சொல்லுது, பிராமணருக்கும் சூத்திரங்க பிறந்த சண்டாளன்னு சொல்லுது.
கொண்டு வந்திருக்கு.
அப்படி சண்டாளம் சொல்லக்கூடாதுன்னா இந்த சண்டாளம் ஒன்று உருவாக்குற மனு இருக்கோ அதை ஒழிக்கணும். அது ஒழிக்கிற துணிவு வேணும், அரசுக்கு வேணும் துணிவு. அதாவது இந்த tamilnadu டில் ஒரு முற்போக்காகவும் இப்படி செயல் செய்யக்கூடிய அரசு tamilnadu அரசாக இருக்கிறது. இருந்தாலும் கூட ஒன்றிய அரசின் சில கட்டுப்பாடுகள், மக்களிடையே சிலர் தவறான செய்தி பரப்பி ஒரு அச்சத்தை உண்டாக்கின்ற காரணத்தால் சரி மக்கள் தவறாக புரிந்து கொள்கிறார்கள், இதான் எதிர்விளை வரும் என்று கொண்டு அரசு பின்வாங்கக்கூடாது அப்படிதான் இருக்கிறது. இவைதான் சாதி உருவாக்கின்றன, சாதி உயர்த்தி சொல்கின்றன. இவைதான் குறிப்பிட்ட சாதி உயர்ந்தது, குறிப்பிட்ட சாதி தாழ்வானது என்று சொல்கின்றன. இவைதான் கலப்பு திருமணம் இருக்கின்றன. இவைதான் பெண்களை இழிவுபடுத்துகின்றன.
அவர்களை பொறுத்தவரை பெண்கள் அனைவருமே பாவிகள். ஆக இப்படி ஒரு ஒரு சமுதாயத்திலே ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரை இழிவுபடுத்தி கொண்டு, குறிப்பிட்ட வகுப்பாரை மட்டுமல்ல பெண்ணினத்தை இழிவுபடுத்திக் கொண்டு, இரு வகுப்பாரை ஏற்படும் திருமணத்தை கொச்சைப்படுத்திக் கொண்டு அவ்வாறு திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்லுகின்ற உங்களுக்கு இருக்கின்றதனால் எப்படி சண்டா என்று சொல்ல முடியும்? ஆக அரசு உண்மையிலே சண்டாலே என்று சொல்லி ஒழிக்க வேண்டும் என்றால் இப்படி அடியிலேயே நாம் நடவடிக்கை எடுத்தாலும் இல்லாட்டி முடியாது உங்களுக்கு.
இப்போ இந்த Sandaalan என்ற அந்த வார்த்தைக்கும் பார்ப்பனியத்துக்கும் என்ன தொடர்பு?
பிராமணர்களை உயர்த்தியும் பிற வகுப்பாரை இழிவுபடுத்தியும் தான் varnashram உருவாகியிருக்கிறது. அதுதான் மனு கீதை சொல்கிறது. இது உயர்த்தி தாத்து சொல்கின்ற காரணத்தால் ஒருவன் பிற ஜாதியா பிராமண பெண்ணை பார்த்து மனம் புரிந்து கொள்ளக்கூடாது, மனம் புரிந்து அவனுக்கு பிறக்கூடிய இழிவானவன் என்று அச்சப்படுத்தி அச்சப்படுத்தி அவரை ஒதுக்கி வைக்க பார்க்கிறது.
ம். அதாவது தங்களது பெண்களை காப்
ஆமாம், அடுத்தவன் சேரக்கூடாது என்பதற்காக. பிராமண பெண்கள் ஆரியர்கள் நிறமாக இருக்கிறார், நிறங்கண்டு மயங்கியோ வேறு எந்த காரணத்திலோ பிராமண பெண்கள் இவர் இணைந்து இருந்திருக்கிறார்கள், அது வேறு செய்தி. அவர்களும் பிரஜாதி திருமணம் இருந்திருக்காங்க. அப்படி திருமணம் செய்யக்கூடாது. அதாவது பிராமண பெண்களுக்கும் பிரசாதி ஆடவர் மீது ஆசை வரக்கூடாது, பிரசாதி ஆடவருக்கு பிராமண பெண்ணும் ஆசை வரக்கூடாது. அதாவது தமிழ் மரபு என்னவென்றால்,
ஆனால் அந்த பிராமணர்களுக்கும் பிறசாதி பெண்களுக்கும் ஆசை வரலாமா? அந்த பிராமணர்கள், அதாவது ஆண்கள் ஆண்கள் வந்து மற்றவங்கள
ஆ பிராமண பெண்ணை கட்டி கட்டி கட்டிக்கலாம் கட்டிக்கலாம். ஏன்னா அவனை அதிகாரம் கொடுக்க மாட்டான். அவனை பொறுத்தவரை கல்யாணம் பண்ணிக்குவானே தவிர அதிகாரம் கொடுக்க மாட்டான். அதனால் ஆமாம்.
ஒரு சமனற்ற நிலைதான்.
அதை மட்டுமல்ல, தமிழர் பண்பாடு என்ன? காதல் திருமணம் தான்.
ம்.
அதான் அப்படி சாதி கிடையாது. ஆனால் நான்கு நில பாகுபாடு இருந்தது, குறிஞ்சி முல்லை மருதம் என்றால் இந்த நிலப்பாவில் ஒரு நிலத்தை சார்ந்தவர் அடுத்த நிலத்தை சார்ந்த பெண்கள் திருமணம் செய்கிறார்கள். இவர்களை எந்த பாகுபாடும் கிடையாது. காதல் திருமணம் என்றாலே வேறுபாடு இல்லாததானே. ஆக சாதி சமய வேறுபாடற்ற ஒரு காதல் திருமணத்தை வெளியிட்டது தமிழர் பண்பாடு. ஆனால் ஒரு சாதியை உருவாக்கி அந்த சாதிகளுக்கிடையே திருமணம் கூடாது என்று வெளியிட்டது ஆரியம். அந்த ஆரியத்தில் மேலோங்கி இருப்ப பிராமணியம். ஆகவே தான் பிராமணியம் தான் Sandaalan போன சாதி பெயர்களை இருப்பதற்கு காரணம் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆக இந்த சண்டாள பெயர் ஒழிய வேண்டும் என்றால் பிராமணியம் போக வேண்டும். இப்படி பிராமணியம் போக வேண்டும் என்றால் பிராமணரை திட்டுவதாக த தவறாக எண்ணக்கூடாது. ஏனெனில் பிராமணியத்தை பிராமணர் அல்லாதவன் பின்பற்றுகிறார்கள். இன்றைக்கு அந்த கருத்து கொள்கை என்ன கொள்கை? சில ஜாதி உயர்வு சில ஜாதி தாழ்வு என்றால் சொல்லக்கூடிய அந்த கொள்கை அதுதான் பிராமணியம். மத சார்பான ஒரு போலியான சடங்குகள், வேள்வி. தமிழ் வேள்வி என்பது என்ன?
இப்போ இங்கே யாகம் சொல்கிறாங்களே அது.
விரும்பி செய்வது. ஆமாம், விரும்பி செய்ய. ஆனால் அவர்கள் ஆரிய வேள்வி கிடையாது.
ஆ ஆ.
ஆரி மான் குதிரை ஏதோ போட்டு ஊன் போட்டு செய்யக்கூடியதான் அது.
இப்போ ஒன்று சொன்னீங்க, வேள்வின்றதுக்கு என்ன பொருள் சொன்னீங்க?
வேட்டல் விரும்புதல் என்றான் பொருள்.
ஆ, வேட்டல்.
தமிழில் வந்து விரும்புதல். தமிழில் வந்து வேள்வி இருந்தது. அந்த வேள்வி என்பது நல்ல அடிப்படையாகிறது.
அதாவது தமிழிற்குள்ள எல்லா சொல்லையுமே ஆரியம் எடுத்துக்கொண்டு தனக்கு தனக்கு தேவையான பொருளை கூறிக்கொண்டு தமிழில் சொற்களாம் இழிவை உண்டாகும். எப்படி என்றால் வேதம் என்பது தமிழ் சொல். வேத இதை பற்றி இன்னொரு நாள் சொல்ல விரும்புகிறேன். வேத இலக்கியமெல்லாம் தமிழ் நல்ல இலக்கியம்.
ஐயா, வேதம்ன்றது தமிழ் இல்லை, மறை தான் தமிழ்ன்ற மாதிரி சொல்கிறோம்.
அதுங்க நமக்கு என்ன பழக்கம்னா, நம்ம ஏதோ ஒரு சொல் வந்து புதுசாக கண்டுபிடிச்சிட்டோம்னா இதான் தமிழ தமிழன்னு சொல்கிற வழக்கம் நமக்கு. என்ன முதல்ல வேதம் தமிழ் இருந்தது. ஏன்னா நச்சினார்க்கினியர் காலத்தை சொல்கிறாரு, இந்த அந்த ரிக்கு வேதமெல்லாம் வேதம் அல்ல, அதுக்கு முந்தி வேதம் இருந்து அவரே சொல்கிறாரு.
அப்புறம் ஏங்க தமிழறிந்த அவர் maraimalai Adigal அவரோட பே
அது அது பின்னால் காலத்தை அந்த காலத்தை வந்து அந்த அதாகிறது. அதாவது வேதாச்சாரத்தை வந்து maraimalai Adigal மறைன்னு மாற்றினார்.
வேதாச்சலத்தை அப்படி மாற்றிக்கிட்டார். ம்
அவர் என்னை கொண்டார் அவர் காலத்தில் அவர் அறிந்த வரையிலே அது மறை என்றது. பிறகு அவரே பிறகு ஆய்ந்து பார்த்து அது வேதம் என்பது மறை என்பது அல்ல. அதே மாதிரி சலம் என்பது வேதாச்சலம், மலை என்று அல்ல. சலசலத்தை செல்வது நீர், அப்படி சலசலக அசையாமல் இருந்தது மலை என்று அவரே பின்னால் விளக்கம் கொடுத்துட்டார். ஆக தொடக்கத்தில் நமது அந்த கால சூழலிலே நமக்கு சொற்களை நாம் புரிந்து கொள்வோம். அந்த புரிதலை எப்படி தமிழில் என்றிருந்தோம்.
இப்போ தமிழறிஞர்களே ஒவ்வொரு விதமாக நீங்கள் பொருள் சொல்கிறீங்க, நாங்கள் எதை பின்பற்றுறது மக்கள்?
அது மிகப்பெரிய தவறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சொல்லுக்கு இங்கே தமிழில் வெவ்வேறு பொருள் எடுத்துக்காட்டாக சொல்லுவதற்கே ஒரு தொண்ணூறு வகையான பொருள் இருக்கின்றன. சொல் உண்ணுதலுக்கு உண்ணுவதற்கு நிறைய இருக்கின்றன. ஆனால் வேறுபாடு இருக்கும். கொறித்து தின்னு, அணில் போய் கொறித்து தின்னுவது, உண்ணுவது, தின்பது, பல வகை சொல்லலாம்.
ம் இப்போ பல இடங்களில் சாப்பிடுவது தான் பயன்படுத்துகிறோம்.
சாப்பிடுவது இருக்கு. ஆனால் அது சிறு வேறுபாடு இருக்கும்.
அதை சாப்பிடுவது தமிழா?
தமிழ் தான்.
ம்
சப்பிடுதல் சாப்பிடுறது, சப்பி சப்பி தான் சாப்பிடார்கள், சப்பு சாப்பாயிருது. ஆக பல்வேறு இடங்களில் இருக்காக என்ன சொல்கிறார்கள், ஏதோ ஒரு சொல் வந்துவிட்டால் அதான் இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றவங்களுக்கு கிழமைகள் பேர் இருக்கின்றன. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அனைத்தும் நல்ல தமிழ் பெயர்கள் தான். புதன் என்னை கொண்டார்கள் உடனே புதன் என்றால் தமிழ் சொல் அல்ல, சனி என்றால் தமிழ் சொல்ல, சனி என்றால் காரி, புதன் என்றால் அறிவன்.
ம் ஆமாம், அப்படி மாற்ற
புதன் என்பது ஆரிய கதையை பார்த்து அறிவன் என்று சொல்லிவிட்டார்கள். சனி என்பது அப்படி சொல்கிறார். தமிழில் பாருங்களேன், சனி என்பது மற்றவர்கள் உண்டு, மந்தன், அதாவது மிக மிக மெதுவாக இயங்கக்கூடிய. இன்றைய அறிவியல் உண்மை சனி கோள் மிக மெதுவாக இயங்குகிறது சொல்லாது அன்றைய தமிழ் அறிந்திருந்தார்கள். சனியின் அதாவது சனிக்கோளின் நிறம் கருப்பு.
அந்த சுழற்சி வந்து குறைவாக இருக்கும், வேகம் குறைவு.
ஆமாம், சனிக்கோளின் நிறம் கருப்பு.
ஆ ஆ
செவ்வாய்க்கோளின் சிவப்பு, செவ்வாயின் பேரிலே தெரிகிறதா?
ஆமாம்.
ஆக சனிக்கோளின் கருப்பு என்றால் காரி, கருப்பு நிறமே காரி. காரி என்ற வள்ளல் இருந்த பார்வை குதிரை கருப்பு நிறம், அதன் பேரும் காரி, அந்த மன்னனின் பேரும் காரி. ஆக அந்த கோளின் பேர் காரி என்று வைத்திருக்கிறார். ஆனால் என்ன எண்ணிக்கொண்டார்கள்? சனி என்றால் தமிழ் அல்ல, சனியும் தமிழ் தான், குளிர்ச்சி என்ற பொருள் உண்டு. நாம் இந்த சனி நீராடே என்ற ஒரு பழமொழி அறிவோம். என்ன எண்ணிக்கொள்வார்கள்? பெண்கள் தான் சனிக்கிழமை குளிக்க வேண்டும், ஆண்கள் வெள்ளிக்கிழமை குளிக்க, அப்படிலாம் பாகுபாடு அல்ல. குளிர்ந்த நீரில் குளி என்று சொல்கிறார். இந்த கிழமை எல்லா கிழமையும் எல்லாரும் குளிக்க வேண்டும், அதுதான் இருக்கு. ஆக அப்படி ஒரு பொருள் இருந்த உடனே இந்த பொருள் தான் தமிழ், அது தமிழ் அல்ல என்பது. அறிவன் தான் தமிழ், புதன் தமிழ். அதாவது ஏன் அறிவன் என்றால் பாருங்க, ஞாயிறு சூரியன் அடுத்து இருக்கக்கூடியவர்கள் புதன்.
அது சூரியனை ஒட்டி அந்த புதன்கோள் இருக்கின்ற காரணத்தால் நமக்கு கண்ணிற்கு தெரியாது. ஏன்? சூரிய வெளிச்சம் மிகுதியானது, அதிலே புதன் வந்து மங்கிவிடு அந்த இடத்துல, அதை அறிவதற்கு அரிதானது. ஆகவே அறிவு அறிதற்கு அரிது என்ற பொருள் வந்து அதை எடுத்துக்கொண்டு ஆக புதன் தமிழ் அல்ல. ஏன்னா புதன் நல்ல தமிழ் சொல். புதல்வன் என்று சொல்ல பிறப்பது என்று பொருள் இந்த வட்டங்களே முதலில் வருவது என்ற பொருள் இருக்கும் தமிழ். ஆக இவ அது கிழமைகள் பார்க்க மாதங்கள் பாருங்க, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனியாடி இவர்களெல்லாம் தமிழர் என்று சொல்லி ஓரைகளின் பேர் தமிழ் பேர் சொல்றார். நல்ல தமிழ் பேர். தை தைப்பனி தரையை தொடரும்பாங்க. அந்த மாதிரி தைனா தொடுதல் பொருள். அப்படி தைப்பனி தரையை தொடர இப்படி வந்திருக்கு. மாசி பனி மச்சியை தொடும்பாங்க. மாறில்னா மாறி கழிந்த மாதம், மழை இல்லாத மாதம். கார்த்திகை கண்ணில் கண்ட கார்த்திகை இல்லை, கண்ணில் கண்டெல்லாம் கார்மேகம். இன்றைக்கும் கிராமங்கள் சொல்லுவாங்க அந்த கார்மேகம் இருக்குல்ல, கண்ணில் கண்டெல்லாம் கருத்த மேகம் இருக்கும்பாங்க. அப்படி காற்று. இப்படி ஒவ்வொரு சொல்லுக்கும் தமிழில் பொருள் இருக்கு வேணும்.
பொருளோட தான்
ஆமாம், இது என்னன்றாங்க, இவர்களுக்கு வேறொரு பொருள் தெரிய வந்த பிறகு தனக்கு புதிதாக வந்த பொருளை அது தமிழ் சொல், முன்பு தமிழ் என்று ஆகிறார். அது இப்போ க நாம் வந்து நாலாவற்ற அறிஞர்கள் முடிவெடுத்து சொல்ல வேண்டும். அகர முதலிலே தவறாக வருகிறது இப்படி பல செய்திகள்லாம். அதனால் வர வேண்டும், இதெல்லாம் தவறு என்பதை உணர்த்த வேண்டும்.
ஐயா, இப்போ இந்த பதம், அதாவது Sandaalan, இது சாதிகள் இல்லாமல் போனால் இந்த சண்டாளன்ற வார்த்தையும் இல்லாமல் போயிடும்.
ஆமாம் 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 ஆமாம், அது உண்மை.
அந்த வேலையை தான் பார்க்கணும்.
அதான் இந்த இல்லை அந்த பட்டியல் இருக்குது பார்த்தீங்களா, பட்டியல் இந்த மாதிரி சண்டாள மாதிரி பேர் அதில் எடுத்துடுங்க, அவ்வளோ வேறு பேரை சூட்டுங்க, அவ்வளோதானே. இன்னும் கூட சண்டாளர் சொல்லுங்க. நாங்கள் சண்டாளர்னா என்ன, சண்டாளர்னா எல்லாம் அவனை இழிவாதானே சொல்லுது. அவன் நாய்க்கு, அதாவது நாய்க்கெரிப்புன்னு ஒரு என்ன பொருள்னா நாய்க்காக உணவை சமைப்பவனா, அது நாய்க்கெரிப்பு ஒரு பேர் உனக்கு.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி எதுக்கு பேர் சொல்லுவானே தொழில் மாறி மாறி இன்றைக்கி ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாங்க.
இப்போ நல்ல பேர்லாம் வச்சுட்டாங்க. பாதி தமிழர், தேவேந்திர குல,
ஆமாம், அந்த ஆமாம் ஆதி திராவிடர் தவிர நம்ம நம்ம திராவிடர் கிடையாது. என்ன தொல் அது மக்கள் தலை முதலாவது வந்தது சொன்ன மாதிரி சொல்லி அதெல்லாம் வந்த என்னாச்சு நினைவில்லை எனக்கு.
ஆதி தமிழர்னு சொல்லலாமா?
அதான் அவர் சொன்னதெல்லாம் வந்த நினைவு ஆதி திராவிடர் மாத்திரம் நினைவு இருக்குது. ஆதி திராவிடர் துறை அவர் மாற்றினது. இப்போ பாருங்கள், ஆதி திராவிடர் நம்ம சொல்கிறோம். இப்போ ஆதி திராவிடர் நலத்துறை பேரை மாத்திரம் ஒருத்தர் வழக்கு தொடுத்தார். இப்போ அண்மையில் எதுக்கு வழக்கு தொடுத்தார்? ஆதி திராவிடர் என்பது ஒரு சாதியின் பெயர். நீங்கள் சாதி பேட்டில் பார்த்தா ஆதி திராவிடர் இருக்கும்.
இருக்கு
அப்போ நீ ஆதி திராவிடர் குறிப்பிட்ட சாதிக்கு நலத்துறை ஆகிறது, ஒட்டுமொத்த நலத்துறை. நீ பட்டியல் இனத்தை துறையை சொல்லு. உண்மை ஆங்கிலத்தில் அல்லது ஒற்றை ஒன்றிய அரசு என்ன சொல்லுவது? Scheduled caste, scheduled tribe. ஷெட்யூல்னா என்ன? நான் பேச்சுவழி எஸ்சி எஸ்சின்னா வேறு பொருள் கொள்கிறோம்.
பட்டியல். ம்.
அந்த பட்டியலில் உள்ளவர்கள் தான் புரியல. அப்படி சொல்லு என்று வந்தார்கள். உடனே அரசு நாங்கள் வருது முடிவெடுக்கல என்று சொல்கிறோம். முடிவெடுக்கலாம். முதலில் எல்லா சாதியை ஒழிக்க நான்கு பிரிவை வைத்து குறிப்பிட்டோம். இவர் முதல் பிரிவு, ரெண்டாவது பிரிவுன்னு சொல்லிட்டோம். இது வர்ணாசிரமத்துக்காக இல்லை, குறைப்பதற்காக. பிறகு மீதி சாதி அடியோடு ஒழிக்கட்டும். என்னென்ன சாதி பேர் இழிவாக எல்லாம் நல்ல பேரை மாற்றட்டும், தவறு கிடையாது. சண்டாலே ஐயர் என்று சொன்னால் தவறு கிடையாது. என்ன தவறாக கிடப்படுது? ஏதோன்னு சொல்லட்டும். அப்படி பறை அறிவுன்னு Parayar என்றார்கள். Parayar அதாவது இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, தமிழில் ஒரு காலத்தில் உயர்வாக சொல்லப்பட்ட பொருள் எல்லாம் பிற்காலத்தில் ஆரியர்கள் இழிவுபடுத்தி இழிவாக சொல்லிட்டார். நான்கு சாதி, அதாவது பறையம் அல்ல, அதாவது பறை என்பது மிகப்பெரிய போற்றக்கூடிய ஒரு குடியாக இருந்திருக்கு. என்ன இன்றைக்கு வேறாக வந்துகிறது. இந்த சாதி பேர்களை சொல்லணும்னா அதிலே ஒரு பெரிய வந்து நாவிதன் என்று இருக்கும். நாவி, அது நாவிதன் நான் சொல்கிறேன், நம்ம சொல்கிறேன், அது நாவிஸ்டன் இருக்கும். அது அது என்ன சொல்கிறாங்க நாவிஸ்தான்? அவர் மருத்துவர் அல்லது முடிதிருத்தம் பணி செல்லக்கூடாது. இந்த கடந்த நூற்றாண்டே அப்படி தான் இருந்திருக்கிறார். அந்த வகுப்பை பார்த்தவர் இருந்திருக்கிறார். என்ன ஆனால் அரசு எப்படி பேரை மாற்றான்னு சொல்லிப்ப, மேலக்காரர்கள் என்ற ஒரு சாதி வகுப்பு இருந்து வகுப்பு எடுத்துக்கிறோம். அதே கலைஞர் இசை வேளாளர்னு மாற்றினார். அதே போன்று இவர்கள் ஏதேனும் பேர் அந்த அவர்கள் விரும்பக்கூடிய பேர் நாம் சொல்வதை விட அந்த வகுப்பை சேர்ந்து குறிப்பிட்டு அது நல்ல உயர்வாக இருக்கட்டும்.
சண்டாளன்றதையும் நல்ல அவங்களே சொல்.
அந்த சொல்லக்கூடியவர் அவர் உயர்வான சொல், அதாவது உயர்வு தாழ்வு என்பது என்பது நான் சொல்லக்கூடிய பொருள் என்பதை எடுத்துக்காட்டும் சொல்லுகிறார். சிங்கமும் விலங்குதான், பன்றியும் விலங்குதான். சிங்கப்பெண்ணை என்றால் மகிழ்ச்சி அடைவார், பாராட்டுவார்.
ஆமாம், பன்றி
பன்றி பாவே என்றால் பாவை என்றால் பெண்டா கோவப்படுவார்.
ஆமாம் ஆமாம்.
என்ன ஆக நம்ம சொல்லு வழக்கத்தில் எதை சொல்லுகிறோம் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. எல்லாம் ஒன்றாக இருந்தால். ஆக இப்போ பதவி பேர் எடுத்துங்களேன், மாவட்ட ஆட்சியர் வருகிறார்னா மகிழ்ச்சி அடைவார்கள், வட்டாட்சியர் கோட்டாட்சியர்னா மகிழ்ச்சி அடைவார்கள். அதே கீழ்நிலைப்பள்ளி ஒருவர் சொன்னால் அவர் பதவியை சொல்லி சொன்னோம் என்றால் கடையிலே ஊழியர் வருகிறார் சொல்லி வச்சுங்களேன் வருத்தப்படுவார்கள், இப்போ சொல்லிவிட்டார் என்று. ஆக நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லக்கூடிய சூழலில் தான் பெயர். ஆக இந்த சொல் வந்து அந்த பதவிக்குள்ள சிறப்புக்கு அடிப்படை. எப்படி பதவிக்குள்ள சிறப்பால் ஒரு ஒரு சிறப்பு கிடைக்கிறோ, எப்படி சாதி என்று சொல்கிறாரோ அதற்குரிய சிறப்பால் சாதிக்கு சிறப்பு வரும். அப்படி வர வேண்டும் என்றால் எல்லா சாதியும் சமம் தான், உயர்வு தாழ்வு இல்லை என்பதை மக்களை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டும். மீண்டும் மீண்டும் வலியுறுத்த அரசு நோக்கமாக்கிறார். அது இந்த ஆணையத்தின் நோக்கம் அது இருக்க. ஆக இந்த ஆணையம் செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், துணிந்து இந்த அறிவுரை மட்டும் போதாது, இவ்வாறு கூறுவது தவறு என்பதை வலியுறுத்தி இன்னனக்கோ இன்ன தண்டனை என்பதை வரையறையாக தெரிவிக்க தெரிவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அனைத்து இந்திய அளவிலே முயற்சி மேற்கொண்டு எங்குமே இந்த சண்டா என்ற சொல்லோ இதை போன்று இழிவுபடுத்தக்கூடிய சொல்லோ சாதிப்பேர் இருக்கக்கூடாது என்பது சொல்ல வேண்டும்.
நன்றி. இந்த Sandaalan என்ற வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய நீண்ட நெடிய விளக்கத்தை தந்தீர்.
ஆமாம், அது அதாவது இந்த Sandaalan என்று வழக்கு வந்தது, அந்த வழக்கை பற்றியோ எதனால் இந்த வழக்கு வந்தது என்றோ அதை பற்றி நாம் போகவில்லை. ஏதாவது நீதிமன்ற வழக்கு நடைபெறுகிறது என்ன, நாம் அதற்குள் போகவில்லை. புறநிலையிலிருந்து அந்த சொல்லை பற்றி பார்த்திருக்கின்றோம். இதை மக்கள் உணர்ந்து Sandaalan என்று யாரையும் திட்டாதீர்கள், வையாதீர்கள் என்று சொல்வதை விட்டு விடுங்கள். சண்டாளன்கிற வசைபாடக்கூடிய சொல்லா இன்னென்ன இழிவீரா, ஒரு மாபாவியா கொடும்பாவியா கொலைகாரனா? ஆக அந்த சொல்லி ஒரு சுட்டிக்காட்டி எவ்வளோ தவறுன்னு மக்களை உணரச் செய்ய வேண்டும். உணரச் செய்து யாருமே சண்டா என்ற சொல்லை பயன்படுத்தாத நிலை உண்டாக்க வேண்டும். அந்த ஜாதி பேரை நீக்க வேண்டும்.
நன்றி, பெரிய விளக்கத்தை தந்தீர்கள், மகிழ்ச்சி. நேயர்களே, வேறொரு நிகழ்வில் அறிஞருடன் நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.